அதாவது திரையுலகத்தில் அறிமுகமாகிற ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்த எல்லா ஹீரோக்களும் பெரிய அளவில் ஜொலிக்கிறது இல்லை. சரி, பெரிய அளவில் சினிமாவில் ஜொலிக்கலாலும் கூட பரவாயில்ல, பர்சனல் லைஃப்பில் வேறு ஏதாவது வேலையில் வேறு ஏதாவது துறையில் வந்து அவங்க ஓரளவு நல்லா வாழ்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் அதுலேயும் சில ஹீரோக்கள் வந்து மாட்டிக்கிறாங்க. அதாவது அதில் மிக முக்கியமாக இப்போது ஒரு நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு ஹீரோ, அழகான ஒரு நல்லா நடிக்கக்கூடிய திறமையான ஒரு ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா இக்கட்டான சூழலில் இருக்கார். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம அபிநய் தான். நம்ம எல்லாருக்கும் தெரியும், துள்ளுவதோ இளமை, selvaraghavan கஸ்தூரிராஜா சேர்ந்து பண்ண அந்த படம் dhanushுக்கு முதல் படம். அந்த படத்தில் இன்னொரு ஹீரோவாக லான்ச் ஆனவர் தான் அபிநய். அவருடைய அழகு வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. ஏகப்பட்ட படங்கள் அவருக்கு கமிட் ஆயின. ஆனால் ஒரு சில படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆரம்பத்திலேயே ஏமாற்றத்தை தர, அதுக்கப்புறம் வந்து அவர் பெரிய அளவில் வரவே முடியல. ஆனாலும் கூட சில வருடங்களுக்கு முன்னாடி திடீர்னு சர்ப்ரைஸாக வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, அவர் வந்து மறுபடியும் கம்பேக் கொடுக்க போகிறேன், நான் வந்து நிறைய பேர்கிட்ட வாய்ப்பு கேட்டு தான் இருக்கேன், குறிப்பாக விஜய் சேதுபதி கூட பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப ஆதரவாக இருக்காரு. என் அம்மாவுக்கு உடல்நலம் சரியில்லாத போது கூட பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி தான் பண உதவி செஞ்சார். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தார் அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்பிக்கையாக பேசினார். விரைவில் நான் படங்களில் நடிக்க போகிறேன் அப்படின்னு ரொம்ப பாசிட்டிவாக சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ அவருடைய புகைப்படம் ரிலீஸ் ஆகி ஒரு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலையே ரசிகர்களுக்கு கொடுத்துருக்கு. என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக கல்லீரல் சம்பந்தமான ஒரு நோய் வந்ததால் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து உடனடியாக ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும். அந்த சிகிச்சைக்கு கிட்டத்தட்ட 38 லட்சம் தேவைப்படுதான். ஒரு 10 லட்சம் ரெடி ஆயிடுச்சு, இன்னொரு 28 லட்சம் தேவை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய நண்பர்கள்ட்ட, திரையுலக பிரபலங்கள்கிட்ட நான் வந்து கேட்டிருக்கேன், உதவி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான தகவலாக வந்திருக்கு. நிச்சயமாக தன்னுடைய முதல் படத்தில் தன்னுடைய நண்பனாக நடித்த அபிநய்க்கு dhanush அவர்கள் உதவி செய்யணும் அப்படிங்கிறதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. dhanushும் செய்யணும், selvaraghavanும் செய்யணும். அப்புறம் அபிநய் கூட டிராவல் பண்ண மிக முக்கியமான ஆட்கள் கூட பார்த்தீங்கன்னா அபிநயை வந்து அந்த சிகிச்சைக்கு காசு கொடுத்து அவர் வந்து பழைய நிலைமைக்கு மீட்டு கொண்டு வரணும். அவருடைய உடல் ஆரோக்கியம் முக்கியம். ஸோ இதுக்கப்புறம் அவருக்கு வந்து வாய்ப்பு வருது, வாய்ப்பு வரல, அடுத்தெல்லாம் அவர் பார்த்துக்குவார். ஸோ இதுக்கப்புறம் அவருக்கு வாய்ப்பு வருது இல்லை அதெல்லாம் அடுத்த விஷயம். அவர் இப்போ உடல்நலம் தேறி வந்துட்டாருன்னா அவருடைய வாய்ப்பை அவரே தேடிக்குவார். ஸோ இப்போதைக்கு தேவை அவருடைய மருத்துவ செலவுக்கான அந்த பணம் தான். அதை எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய வேண்டுகோளும் கூட. அபிநய் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உடல்நலம் தேறி சிகிச்சையெல்லாம் முடிந்து பழைய ஆரோக்கியத்தோடு வருவார் அப்படின்னு நாம் வந்து பிரார்த்திப்போம்.